சிறு துரும்பும் பல் குத்த உதவும். ஒரு அழகான கிராமத்தில் குட்டி என்ற பெயரில் ஒரு சுட்டிப் பெண் இருந்தாள். குட்டியின் அப்பா ஒரு தச்சர். அவர் வீட்டில் பலவிதமான மரப்பொருட்களைச் செய்வார். குட்டி அப்பாவுடன் சென்று மரப்பொருட்கள் செய்வதை பார்க்கும்போது மிகவும் மகிழ்வாள். ஒரு நாள் குட்டி தன் அப்பாவிடம், அப்பா, நானும் ஒரு மரப்பொருள் செய்யலாமா என்று கேட்டாள். அப்பா சிரித்துக்கொண்டே, சரி, என்னுடன் வா என்றார். அப்பா ஒரு சிறிய மரத்துண்டை எடுத்து, இந்த மரத்துண்டை வைத்து நீ என்ன செய்ய முடியும் என்று பார்ப்போம் என்றார். குட்டி அந்த மரத்துண்டை எடுத்து பார்த்தாள். அது மிகவும் சிறியதாக இருந்தது. இந்த சின்ன துண்டால் என்ன செய்ய முடியும் என்று குட்டி கேட்டாள். அப்பா, இந்த சின்ன துண்டால் கூட நாம் பல விஷயங்கள் செய்யலாம். உதாரணமாக, இதை ஒரு சிறிய கப்பல் போல செய்து விளையாடலாம் என்றார். குட்டி உற்சாகமாக அந்த மரத்துண்டை எடுத்து அதை ஒரு கப்பல் போல செதுக்கத் தொடங்கினாள். அவள் கற்பனை திறனை பயன்படுத்தி கப்பலுக்கு கடல்வாழ் உயிரினங்களை வரைந்தாள். கப்பலின் பாய்மரங்களைச் செய்து அதில் சிறிய துணிகளை பொருத்தினாள். சிறிது நேரத்தில் ஒரு அழகான சிறிய கப்பல் தயார். குட்டி தன் கப்பலை ஒரு பாத்திரத்தில் வைத்து அதில் தண்ணீரை ஊற்றி விளையாடி மகிழ்ந்தாள். அடுத்த நாள் குட்டியின் அம்மா குட்டியின் கப்பலை பார்த்து வியந்தாள். என்ன அழகான கப்பல்! இதை நீயே செய்தாயா என்று கேட்டாள். குட்டி மகிழ்ச்சியுடன் தலையாட்டினாள். அன்று மாலை அவர்கள் வீட்டிற்கு ஒரு விருந்தினர் வந்தார். அவர் குட்டியின் கப்பலை பார்த்து, என்ன அழகான கப்பல்! இதை நீயே செய்தாயா குட்டி என்று கேட்டார். குட்டி தன் தாத்தாவிடம் கற்றுக்கொண்டதாகச் சொன்னாள். விருந்தினர், சிறிய மரத்துண்டால் இப்படி ஒரு அழகான கப்பலை செய்திருக்கிறாய். நீ மிகவும் புத்திசாலி என்று பாராட்டினார். குட்டிக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த நாள் முதல் குட்டிக்கு மரப்பொருட்கள் செய்வது மிகவும் பிடித்த பொழுதுபோக்காகிவிட்டது. அவள் பலவிதமான மரப்பொருட்களைச் செய்து தன் நண்பர்களுக்கு கொடுத்து மகிழ்வாள்.